காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாணவர் போராட்டம் வெல்லட்டும், மாணவர் போராட்டம் வெல்லட்டும், இளைஞர் போராட்டம் வெல்லட்டும், இளைஞர் போராட்டம் வெல்லட்டும். கண்டிக்கின்றோம்.
கட்டு உரிமைக்காக,
ஜல்லிக்கட்டு உரிமைக்காக
போராடிய இளைஞர்களை
போராடிய இளைஞர்களை
விரட்டி விரட்டி தாக்கிய,
விரட்டி விரட்டி தாக்கிய
காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்காத கடுமையான தாக்குதல்,
கடுமையான தாக்குதல்.
தல்லாகுளம் காவல் நிலையம்
காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்,
பணி நீக்கம் செய்,
பணி நீக்கம் செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
வாரம் மிக அமைதியாக ஒரு சிறு வன்முறை கூட இல்லாமல் காவல்துறையும் ஏன் தமிழக முதலமைச்சர் OPS அவர்களுமே பாராட்டிய இந்த போராட்டம் இறுதி நாள் அன்னைக்கு அதிகாலை 1 மணிக்கு மெரினா பீச்சில் கலைப்பது என எடுத்த முயற்சி, அதனுடைய தொடர்ச்சியாக மிக கடுமையான வன்முறையை திட்டமிட்டு அந்த ஒரு வாரம் காத்த பொறுமையெல்லாம் இழந்து காவல்துறையினுடைய இந்த வெறியாட்ட செயல், வண்டிகளுக்கும் மீனவ குப்பங்களுக்கும் தீ வைப்பது, தாக்குதல் நடத்துவது, பெண்களை அடித்து உதைப்பது, குழந்தைகளை கூட அடித்து உதைப்பது என்கிற செயல் என்பது ஆளுங்கட்சிக்குள்ளும் ஆளும் அரசுக்குள்ளும் இருக்கிற போட்டி பொறாமையை வெளிப்படுத்துகிறது. எங்களை பொறுத்தவரை போராடிய மாணவர்களையும் அவர்களை பாதுகாத்த மீனவர்களின் மீதும் கடுமையான தாக்குதல் நடத்திய இந்த காவல்துறையை கண்டித்துத்தான் இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். ஜனவரி 26 குடியரசு நாளாக இருந்தாலும் இது குடிகளுக்கான அரசாக இல்லை என்பதை நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். Madurai, கோவை, Chennai இந்த 3 இடங்களிலும் போராடிய இயக்கங்களை, போராடும் மக்கள் இயக்கங்களை 40-50 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே தியாக வாழ்க்கை வாழ்கிற தோழர்களை எல்லாம் சமூக விரோத சக்திகள் என திசை திருப்புவதற்காக இந்த காவல்துறை அதிகாரிகள் பேட்டி கொடுக்கிறார்கள். Chennai யிலும் கோவையிலும் அமைப்புகளை பட்டியலிட்டிருக்கிறார்கள். Madurai யிலே தலைவர்கள் பெயர்களையே பட்டியலிட்டிருக்கிறார்கள். இந்த செயல் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு தனிநபர் வாழ்க்கையிலே சமூக விரோதிகளாக வருகிற, ஆட்சிக்கு வருகிற சமூக விரோதிகளுக்கெல்லாம் சல்யூட் அடித்து ஏவல் நாயாக வேலை செய்கிற காவல்துறை மக்கள் இயக்கங்களை சமூக விரோதிகள் என குற்றம் சாட்டுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. போராடிய மாணவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். மீனவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். நடுக்குப்பம், நொச்சிக்குப்பம், இன்னும் அங்கு பாதிக்கப்பட்ட குப்பத்து மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். சிறையில் ஒருவர் கூட இருக்கக்கூடாது. நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, வழக்கு போடக்கூடாது, விடுதலை செய்ய வேண்டும். பொய் வழக்குகளை போட்டு விஏஓக்களிடம் கையெழுத்து வாங்கி அலங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர் அன்னராஸ் மாதிரி வன்முறையாளர்களை எல்லாம் கைது செய்யணும், வழக்கு போடணும் என்பதை நாங்கள் மிக அழுத்தமாக இந்த குடியரசு நாளை துக்க நாளாக கடைபிடித்துக் கொண்டு உங்கள் மத்தியிலே முன்வைக்கிறோம். மீதா பாண்டியன், CPML மக்கள் விடுதலை அரசியல் தலைமைக்குழு.